ஓம் சரவண பவ.
செகமாயை உற்று என துவங்கும் திருவேரகத் திருப்புகழ். செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊறி. உலக மாயையில் உற்று என் இல்லற வாழ்விலே ஏற்பட்ட அழகிய மனையாளின் கர்ப்பத்தில் உடலில் ஊறி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் ஸ்திரமாய் அளித்த பொருளாகி, பத்து மாதம் நிறைய வடிவுடன் பூமியில் நன்கு தோன்றிய பொருளாகி, என் மனைவி வயிற்றில் பிறந்த குழந்தை போல நீ தோன்றி மகவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் பொய்யத்தில் உறவாடி. மக அவாவின் நான் உன்னை மிகவும் ஆசைப்பெருக்குடன் உச்சி மூந்து களிக்கும்படியும் கண்ணில் ஒற்றிக்கொள்ளும்படியும் முகமோடு முகம் வைத்து களிக்கும்படியும் எனது மலையென்ன புயங்களில் நீ உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயில் முத்தி தர வேணும். என் மடி மீது அணைந்து விளையாடி நாள்தோறும் உனது அழகிய திருவாயால் முத்தம் அளித்தருள வேண்டும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா. முக வசீகரம் கொண்ட குரமாது வள்ளியின் கொங்கை அணைந்து வந்த நீதிமானே, முதுமாமரைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. பழைய சிறந்த வேதத்தில் ஒப்பற்ற பெரும் பொருள்களுக்கு உள்ளே உள்ள பிரணவப் பொருளை சிவபெருமானுக்கு விளக்கின குருநாதனே, தகையாதெனுக்கு உன் அடிகாண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே, தடை ஒன்றுமின்றி அடியேனுக்கு உன் திருவடி தரிசனத்தை தந்த ஒப்பற்ற திருவேரகத்தலத்து முருகனே, தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே, அகஸ்தியர் கமண்டலம் தந்த காவிரியாற்றுக்கு அல்லது கரையில் மரங்கள் நிறைந்த காவிரியாற்றுக்கு வடக்கு பக்கத்தில் போர்வேல் விளங்க நிற்கும் பெருமாளே, நான் உன்னை மிகவும் ஆசை பெருக்குடன் உச்சிமோந்து களிக்கும்படியும் என் மடி மீது அணைந்து விளையாடி நாள்தோறும் உனது அழகிய திருவாயால் முத்தம் அளித்தருள வேண்டும். பரமாத்மாவை குழந்தையாக பாவித்து அதன் மீதுள்ள காதலை தெரிவிக்கின்ற பாடல்கள் பிள்ளைத்தமிழ் என்னும் நூலின் பார்ப்படும். இந்த பாடல் முருகவேளை பிள்ளை முருகா முத்தம் தா என வேண்டும் பிள்ளைத்தமிழ் முத்தப்பருவ இயல்பில் ஆண்டவனை பரவினதாகும். குழந்தை பேறு வேண்டுவோர் பாடலை பாட இறைவன் குழந்தை செல்வத்தை அருளுவான் என்பது திண்ணம்.